அருட்கருணையாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் அயோத்தி பருவத்தில் இடம்பெற்றுள்ள கடவுள் வாழ்த்து பாடலை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் அயோத்தி பருவத்தின் கதை பகுதிக்குள்ளே நாம் செல்கிறோம். முதலாவதாக அயோத்தி பருவத்தில் இடம்பெற்றுள்ள 276வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். மிதிலையில் இருந்து திரும்பி வந்த ராமன் மற்றும் சகோதரர் யாவரும் தமது இணையருடன் அயோத்தியை அடைதலும் மக்கள் அவர்களை வாழ்த்தி போற்றுதலும். பாடல் எண் 276. கதிர் புகழ் போல் அயோத்தியுள்ளே கதிரவர்கள் சேர்ந்தனரே. பதி இணையர் பார்த்த கண்கள் பனித்து மண்ணும் தோய்ந்ததுவே. பொதிகை நெஞ்சம் பூத்து மக்கள் பொங்கும் அன்பால் பாய்ந்தனரே. புதிய இணை அவரை வாழ்த்தி போற்று நெஞ்சால் வேய்ந்தனரே. இதுவே அந்த 276வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கதிர்புகழ் போல் அயோத்தியுள்ளே கதிரவர்கள் சேர்ந்தனரே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், மிதிலையில் இருந்து அயோத்தி நோக்கி பயணித்து வந்த தயரத மன்னனுடன் அம்மன்னனின் மைந்தர் நால்வருமான கதிரவ குலத்தினரும் சந்திர குலத்தை சார்ந்தவர் ஆயினும் திருமண பந்தம் மூலமாக அக்கதிர்குலத்தாரின் இணையர் ஆகி தாமும் கதிர்குலத்தவராய் ஆன சீதை மற்றும் சகோதரியரும் மற்றும் அவர்களுடன் தயரதனின் சுற்றத்தாரான கதிரவ குலத்தை சார்ந்த அனைவரும் அயோத்தி நகருள்ளே கதிரவனின் ஒளிக்கரங்கள் புகுந்தது போன்று வந்து சேர்ந்தனர். பதி இணையர் பார்த்த கண்கள் பனித்து மண்ணும் தோய்ந்ததுவே. பதி என்னும் மன்னராகிய தயரதனின் மைந்தர்கள் கொண்ட வாழ்விணையர் யாவரையும் கண்ட இன்பத்தால் மக்களின் கண்கள் யாவும் பனிப்பொழிவு போல் ஆனந்தத்தால் ஆனந்த கண்ணீர் வடித்தன. அந்த ஆனந்த கண்ணீரே அங்கே பொங்கி பெருக்கெடுத்த காரணத்தால் அயோத்தியின் நிலம் கொண்ட மண்ணும் கூட ஆறு பாய்ந்து நனைந்தது போல் நனைந்து ஈரமாகி போனது. பொதிகை நெஞ்சம் பூத்து மக்கள் பொங்கும் அன்பால் பாய்ந்தனரே. அத்துடன் அங்கே பொதிகை மலையில் எழும் தென்றலை போல் அன்பின் மிகுதியால் குளிர்ச்சி மிக்க நெஞ்சம் கொண்ட கோசல நாட்டு மக்கள் யாவரும் அவர்களை காண்பதற்காக பொதிகையின் குளிர்ச்சி மிக்க தென்றலே தம்முடைய நெஞ்சுள்ளே பூத்து எழுந்தது போல் அன்பினால் பொங்கி எழுந்து அதிகமான அன்பினால் வாழ்த்துவதற்காக அவர்கள் மேல் பாய்வது போல் ஆவலினால் திரண்டு வந்தனர். புதிய இணை அவரை வாழ்த்தி போற்று நெஞ்சால் வேய்ந்தனரே. புதிய இணையராகிய அப்புதுமண தம்பதியரை வாழ்த்தி போற்றும் அன்பு கொண்ட நெஞ்சினால் அவர்களை வாழ்த்தி போற்றுவதற்காக அன்பு பொங்கும் தமது உள்ளத்துடன் அங்கே விரைந்து வந்து அவர்களை வாழ்த்தி போற்றக்கூடிய நெஞ்சம் கொண்ட அவர்கள் வாழ்த்தி போற்றும் நெஞ்சத்தால் உருவாக்கப்பட்ட தமது நெஞ்ச கூரையை அவர்கள் மேல் வேய்ந்தனர். இதுவே 276வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 277வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.